<laughs>
என்னோட லேப்டாப் ஓப்பன் பண்ணி வச்சு பார்க்கட்டா?
லேப்டாப்பா?
ஆ இல்ல மாமா வீட்டுல தூங்குவாங்க. இல்லைன்னா கூட அவர் சிஸ்டத்துல போட்டுறலாம்.
இல்லைன்னா அப்பாவோட மொபைல் எடுத்துட்டு வர்றாரு.
சிஸ்டம்ல பார்த்துருவேன்.
ஏ ஆமாடா, நல்ல விஷயம் தான்டா. அப்பா மொபைல் போய் தூக்கிட்டு வா.
உங்க வீட்டில் ஒரு மொபைல் இருக்கும் பாரு, அவங்க சீரியல் பார்த்துட்டு இருக்காங்க.
அண்ணாத்த நீங்க அக்காவோட மொபைல் எடுத்து போங்க அண்ணாத்த.
நான் அப்புறம் சேர்த்துருவேன்.
ஐயோ சாமி, எங்க வீட்டுலாம் சொல்லிவிடாதீங்க, அவ்வளவுதான்
ராஜு சத்தி அவங்க அப்பா, அது அவங்க அப்பா ஃபோன் இருக்கும்ல.
பாரு வியூஸ் எப்படி எகுறுதுன்னு
சாமி.
ஆமா.
ஐயோ லைவே நான் பார்க்கல, விட்டுருங்க.
இல்லை கலாகரி போடுங்க, கலாகரி
பாரு, வியூஸ் எப்படி எகுறுதுன்னு.
அந்த அளவுக்கு
பாஸ், கலாகரி போடல பாஸ்.
வேணாம் வேணாம், இருக்கட்டும்.
எங்கடா பண்ற தனியா?
இனிமே ஆல்வேஸ் அல்டிமேட்.
அது இங்க பாருங்க, நாங்க ஆளுக்கு மேல ஆள் சண்டை போடுறோம்.
போடுங்க போடுங்க, அடிச்சுங்க, நல்லா அடிங்க. எது பெருசுன்னு அடிச்சு காமி.
அடிச்சு காட்டு.
என்ன சொன்னீங்கல்ல, இப்ப பாருங்க எல்லாத்தையும் எங்க இறக்கி விடுறேன்னு.
அண்ணாத்த தான் கலாரி கலாரின்னே கிடந்தாரு.
பாத்தியில 4 கிலோ அடிச்சுமா இல்லையா? யார் அது இவ்வளோ வேகமாவா? ஒருத்தனைங்க. ஆனால்
அண்ணாத்த எதுக்கு வேக வேகமா பேசுறேன்னு சொன்னீங்க?
அவ்வளோ வேகமாக தான் பேசினேன், ஸ்பீடு மோடு வச்சுட்டு.
நீ ஸ்பீடு மோடு வச்சுட்டு என்னடே
இல்லை ராஜி, அப்போ நெட்வொர்க் இருக்கப்ப அது வந்துட்டு வாய்ஸ்
அதுதான் ஸ்பீடு மோட்லாம் இங்க எங்க இருக்குது, ரெண்டு பேர்த்துக்குமே தெரியல.
தெரியல ராஜி, நான் டர்னிப்பில் யூஸ் பண்ணது இல்லை.
இதெல்லாம் ஆக்ஷன் மேடம், இதெல்லாம் ஆக்ஷனு.
பாஸ்.
பாஸ் இந்த இடம் 4 பேருக்கு 4 விளையாடுமே.
வெளியே வந்து பாருங்க, அவன் சில்லு சில்லு சில்லுன்னு போவான் அப்படியே. ஆமா அதேதான். அந்த மாப்பிள்ளையோட நடவடிக்கை வெளியே வந்து பாருங்க, சும்மா சில்லு சில்லுன்னு போவாரு.
எதுக்கு?
ஆமா ஆமா,
வெளியே பனி இருக்கனால சில்லு சில்லுன்னு தான் இருக்கும், சில்லு சில்லுன்னு.
அதான் சில்லு
பாஸ் இங்கே என்ன இவ்வளோ கொட்டி
இல்ல
சில்லுன்னா போக முடியல.
கிடக்குது
அண்ணாத்தே, இது முதையே இந்த காமெடி மாப்பிள்ளை சொல்லிட்டாரு.
சொல்லிட்டாப்லையா? தெரியாது பஸ்.
என்ன சொன்னாரு
இப்போ காமெடி முடிஞ்சிருந்தா
நீங்க வேற ஏதாவது டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணிருக்கலாம்.
பாஸ் 21 மீட்டரில் அங்கே டபுள் சைடு இது பேக் இருக்குது, தேர்டு லெவல் பேக்கு. என்ன போய் எடுத்துக்கோங்க.
டபுள் சைடு பேக்கா?
இது தேர்டு லெவல் பேக்குப்பா.
ஆமா வத்தியாரே, அந்த பேக்கரி போயிட்டு வந்து எல்லாத்துக்கும் என்னாச்சு?
பாஸ் அது டபுள் சைடு பேக்கு தானே
தெரியல.
இல்லையா?
ஐயோ
நான் எடுத்துட்டேன்.
அத எடுத்துட்டாங்க அத.
டபுள் சைடு பேக் தான்டா அது.
ஆமாம் ஆமாம்.
சோ டபுள் சைடுல லெவல் 3 பேக்.
இது
லெவல் 3 தான், ஆனால் அது டபுள் சைடு மாட்டுற பேக் தானே.
ஒரே சைடு தான் ரெண்டு கையில மாட்டுவாங்க. நீங்க எப்படி பின்னாடி முதுகுல மாட்டிட்டு எப்படி முன்னாடி வயிற்றுலயே பாப்பீங்க?
பாஸ் டபுள் சைடு மாட்டுறது கையில் பாஸ்.
ஆ, ரெண்டு கை.
என்ன வாத்தியாரு?
இரண்டு கை வேண்டும்.
அதே உங்க அப்பா கூட டெய்லி டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்கல்ல இந்த டைம்ல என்னாச்சு?
சோ எப்பா,
ம்?
ஓ, அதை ஏன்டா
ஸோ
இல்ல வாத்தியார் வாத்தியார் இங்க பாருங்க, நான் இது இந்த இது சொன்ன உடனே அண்ணாத்தை வந்து ஆர்வமா இருக்காரு.
ஞாபகப்படுத்துற?
எதுக்கு
எங்க பாருடா, இந்த பேக் லெவல் 1 இருக்குதுல்ல, அது ஒன் சைடு மாட்டுற மாதிரி இருக்கும். அதனால அப்படி சொல்கிறாரு.
கேட்டாலும் அவங்க தெரியாதுன்றுவாங்க.
கோல்னா எனக்கு 59.
இல்ல, அப்ப லெவல் 2 ஃபைனலா சொல்லவே இல்ல.
அண்ணாத்த AC80 அண்ணாத்த.
எங்க எடுத்துட்டியா?
நான் எடுத்துட்டேன், நீங்க வராதீங்க, அங்கேயே இருங்க.
ம்,
அண்ணாத்த இன்னொரு AC80 வாங்க.
வந்துட்டே. ஒருத்தன் அங்கேருந்து குதிச்சு ஓடி வருவான் பாரு.
யாராவது பேரா
மார்க் ஆண்டனி பண்ணிட்டேன்.
யாராவது பேராப்பில் இருந்தால் சொல்லுங்கள். இது
ஒருத்தன் எனக்கு போட்டியா ஓடி வருவானே, வரலையா?
கோல்னா உட்பீக்கரை வச்சிருக்கீங்க.
இல்லையே.
இல்ல, நான் எக்ஸ்எம் ஐட்டம் எடுத்துட்டேன், போதும். நம்ம என்ன எப்படி எடுத்தாலும் நான் எடுக்கிறது எனிமிக்கு தான்.
எக்ஸைட் எனக்கு வேணுமே.
ஏய் வாத்தியார்ட்ட வெர்சல் கீ இருக்கு, ஓபன் பண்ணலாம். கொஞ்சம் அந்த கீ ஓபன் பண்ணுங்க.
என்கிட்ட இருக்கா? என்கிட்ட இருக்கா?
ஆமா, ஒன்னா நம்பர் யார்? நீங்க தானே?
தெரியல.
சைடுல என்ன இருக்குது?
ஓ, வெசல் கீயா? நான் ஏதோ ஃபிளைட் மாதிரி வரும், அந்த பறக்க விடுறதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
உன்னை பறக்க விட்டுறலாம் இரு.
வெர்சல் கீ.
ஃபர்ஸ்ட் எங்க இருக்கு அந்த பெட்டி? வாங்க போலாம், எல்லாரும் போலாம்.
இந்த டவரில் பார்த்தா எல்லா ஏரியாவும் தெரியுமா? நான் ஏறி பாட்டு வரேன். ஆனால் ஏறத்துக்கு வழி இல்லை.
அங்க இருந்து ஒரு போடு போட்டு விட்டுருணும். ட்ரெயின் வருது, போல போய்
யாரு வீட்டுக்கிட்ட ஹார்ன் அடிக்குது?
யாரு
போல ட்ரெயின் வருது, போய் சமோசா வாங்கிட்டு வந்துரு.
நியர் மீ என்ன வாங்கிட்டு இருக்கு?
சம்சா சம்சா
காமெடி பண்ணுறான், நான் சிரிச்சுக்கோ.
சம்சே சம்சே.
ஏடா டேய்,
சம்சா சம்சே.
ஆமா, ட்ரெயின்ல விற்பாங்க, தெரியாத அண்ணாத்த?
ட்ரெயின் ஒன்று நின்றுகிட்டே தான் இருக்கு தெரியுமா?
நம்ம ட்ரெயினில் போனாலே வாங்க மாட்டோம்.
ரொம்ப ஐயோ ஒருத்தர் ரிவே பண்றான். ஐயோ ஒருத்தர் ரிவே பண்றான்.
அண்ணாத்த வந்தே பாரத்தில் சென்னை போகலாம்.
எங்கே பண்ணுறான்?
கம் here. ஐயோ ஒடியா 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 ஒடியா.
அண்ணாத்தே வந்தே பாரத்தில் சென்னை போகலாம். அது ஒரு இது பிளாக் பண்ணலாம்.
ம் போகலாம்.
ஏன் கோயம்புத்தூர் போகிறது?
எல்லாம் 4 பேரும் ஓடினா எப்படி?
இது பக்கமா இருக்கும். ஏன் அண்ணாத்த
ம்
ஐயோ ஒடியா ஒடியா ஒடியா.
அது என்ன தூரமா இருக்கும். எல்லாம் ஒட்டுக்கா ஏறி அவனை க்ளோஸ் பண்ணுங்க.
எங்கே எங்கே ஓடியா ஓடியாங்கிறான், எனக்கு ஆளே காட்ட மாட்டேங்குது.
பாஸ் என்ன போட்டான் பாஸ்?
போட்டான். ஐயோ அப்பா.
ஆமா அவன் எங்க ஆளை காணா.
செத்துட்டான்.
ரிவ்யூ பண்ணி விட்டானா என்ன?
இல்லை இல்லை, அதுக்குள்ளே செத்துட்டான்.
பாஸ் பாஸ் இங்கே அவனுக்கு
கிரேட். அங்க ஓப்பன் ஆகுது வாத்தியாரு.
ஏய் எனிமி எனிமி
காட்டுது.
இன்னொருத்த அடிக்கிறான், இங்கதான் அடிக்கிறான். ஓடியாங்க.
அட இருங்க பாஸ்,
பஸ் பஸ் பஸ்.
ஏ இங்கேருந்து அடிக்கிறான் பின்னாடி.
நான் ஒளிஞ்சிக்கிறேன்.
ஏ அடிக்கிறான் அடிக்கிறான்.
இது பின்னாடியா
எங்க இருந்து அடிச்சான்?
இங்கே பின்னாடி இருந்தே தான் அடிக்கிறான்.
பாஸ்? எங்க இருந்து அடிக்கிறான் சொல்லிடுங்க.
லெஃப்டில் லெஃப்டில். ஏய் சுற்றி எனிமி இருக்கானுங்க.
2 பேர் இருக்கானுவ.
இந்த பக்கம் வந்துரு, இங்கே வந்துரு.
நான் வந்துட்டேன்னு சொல்லு. வந்துட்டேன். ஏ வாங்கடா. என்ன எவனையும் காணோம்.
எங்க இருந்து அடிக்கிறான்? எனிமையே காட்டல.
டேய் நீ எனிமியா இருந்தா வந்து சொல்லிட்டு பார்க்கலாம்.
இந்த பக்கம்
போயிட்டு அடிச்சுட்டு எனிமி காட்டலங்கிறோம்.
இந்த சைடு இருக்கான்.
ஏய் வாங்கடா.
ஏய் உட்பெக்கர் இருக்குதுடா உள்ள.
இந்த அங்கே ஒருத்தன் ஓடி வரான்.
ராஜா.
எங்க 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 அவன்?
இந்த அந்த இடத்துல.
எங்க பாஸ்?
ஐயோ 2 பேரும் ஓடி
ஏய் உட்பெக்கர் இருக்குதுடா இங்கே.
அந்த இடத்துல சுட்டு.
அட்டாளுவ. பாஸ் ஒட்டுக்க ஓடி வராளுவ.
பாஸ் வாங்க ஓடி போயிடலாம். பாஸ் வாங்க ஓடி போயிடலாம்.
ஒருத்தன் சுற்றி வரான். நிஞ்சா
ம்
ஏடே மாமா தூக்கி போடாதீங்களே.
எங்கக்கா?
இந்தா ஒருத்தனை போட்டேன்.
ஏன்ட்ட வாங்க பாஸ்.
பாஸ் பாஸ் என்ன அடிச்சிட்டான் பாஸ்? ரெண்டு பேரு பாஸ் பாஸ்
பாஸ் என்ன அடிச்சிட்டா மேல. அவன் ஏற போறான் இப்ப.
பாஸ் ஓடிருங்க பாஸ், நீங்க ஓடிருங்க பாஸ், ஓடிருங்க பாஸ், பாஸ் ஓடிருங்க.
சூப்பர். அண்ணாத்த பேக் அடிங்க, அண்ணாத்த பேக் அடிங்க டக்குன்னு.
கீழ இறங்கு கீழ இறங்கு கீழ இறங்கு கீழ இறங்கு. எகிரு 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 எகிரு. ஓடு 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 ஓடு.
டேய் செத்த நேரம் சும்மா நீ.
அந்த
தலை தெறிக்க ஓடுங்க.
மேல அந்த காயினுக்கு போங்க.
வா ஓட்டு ஓட்டு ஓட்டு.
டேய் நீ வாய மூடுறா சத்தி.
ஐயோ ஒருத்தனை ரிவே பண்ணிருங்க. நல்லா இருக்கு பாஸ்.
இல்லை கம்புல இருந்துக்கோ.
இருங்க இருங்க, ஒருத்தர் ரிவே பண்ணிவிட்டு எனிமிக்கு இது கொடுத்துருங்க. எகிருக்க
இவன் பாரா இல்லை ராஜிய.
லெஃப்ட் ரைட்டு.
என்ன மாப்பிள்ளை வேற அப்படி பண்றாரு.
மோட்டு பண்ணிட்டுமா?
அட யாரையாவது ரிவே பண்ணுங்க.
பண்ணிட்டேன்.
ஐயோ கடவுளே, போய்
விளங்கும்.
ஐயோ மோட்டுவா?
விலங்கு டீம் ஏன்டா இப்படி?
ஐயோ
நல்லா பண்ணி விட்டீங்க அண்ணாத்த, சூப்பர் அண்ணாத்த, கை தட்டுறேன். நாளைக்கு பாராட்டு விழா வச்சிருக்கேன், வந்துருங்க.
ராஜி லாதா ராஜி நீயும் நினைச்சு அவனை பண்ணி விட்ட ராஜி, உள்ளே நினைச்சு.
ஷோ கடவுளே.
அந்த பக்கம் எங்கேயாவது போய் இறங்கி போடுறா.
300 காயின் தான் இருக்குது.
அவர்கிட்ட 300 இருக்குது. ரெண்டு பேரும் சேர்த்து ரிவ்யூ பண்ணுவாங்க.
அவன் அந்த தளவில் இருப்பான். இது வேற ஏதாவது காயின் பக்கத்தில் இருக்கான்னு பார்க்குறேன்.
காயின் கச்சிச்சு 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 கச்சிச்சு.
அண்ணாத்த இன்னும் ஒரு 100 காயின் இருந்துச்சுன்னா நீங்க இந்த இதுல பண்ணிடலாம்.
போங்க போங்க மாம்சு, நீங்க ஒருத்தர் பண்ணுங்க.
ரோஸ் கலர் இருக்கு பாருங்க.
டேய் இன்னும் 100 வேண்டா.
ரைட்.
மாமே 500.
ஓகே ஓகே, ஏறிடுச்சு அண்ணாத்த. ரைட் சைடுல ஏறுங்க, ரோஸ் கலர் பாருங்க. Left side, left side,
500? இன்னொரு 100 இருந்தால் போதாது.
என் மோட்டர் ரிவ்யூ பண்ண முடியாது.
லெஃப்ட் சைடு ஏறுங்க அண்ணாத்த, லெஃப்ட் சைடு ஏறுங்க. லெஃப்ட் சைடு என்ன ஏறுங்க.
அங்கே
ரோஸ் கலர் இருக்கு பாருங்க. ரைட் சைடு இன்னும் கொஞ்சம் ரைட்.
ரோஸ் கலர்
நேரா போங்க,
ரோலியரா?
அங்கே இருக்கு பாரு.
நேரா போங்க.
ஷிட்,
இல்லடா,
பாஸ் எவ்வளாச்சும் ஓடி வந்துட போகிறோம். அந்த பக்கம் காயின் பாக்ஸ் இருந்துச்சு, காயின் பாக்ஸில் போகலான்னு பார்த்தேன்.
அதான் தெரியல,
இங்கே கண்டிப்பாக இருப்பானுல.
இங்கே போங்க, ஆனதாகட்டும்.
இல்லை நான் இங்கே போயிடுறேன்.
சரி
இன்னும் ஒண்ணுமே இல்லை. எவ்வளோ தூரம்?
இங்க பண்ண முடியாது.
ஐயோ எனிமி
279 மீட்டரா?
காயின் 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 ரைட்டில் காயின்.
போச்சு. அண்ணாத்த பார்த்துட்டான்.
எனிமி இருக்கான்.
எங்க
இங்கே இங்கே இவர்கிட்ட இவர்கிட்ட
எங்கடா?
ஏங்கிட்டாடா.
அண்ணாத்த பேசாம நீங்க அதுக்கு அங்கேயே போயிருக்கலாம் அண்ணாத்த நேரம்.
So sad. இங்கே நின்றுட்டுமா
இல்லை, ரைட்டில் போங்க, ரைட்டில் இருங்க.
பாஸ்? 4 பேர் வர ஆளுங்க. ஐயோ ஓடி வரான்னு நினைக்கிறேன்.
வச்சிரு வச்சிரு, டிராப் எடுங்க. கன் எப்படியும் கண்டிப்பா நல்ல கண்ணா வந்திருக்கும்.
ஒரு கண்ணு கூட ஒழுங்கா வரல
வச்சிரு, இது 100 புல்லட் வரலையா?
வரல. நான் காயினாவது வரணும்னு பார்த்தேன், காயினும் வரல.
என்ன காயின்ல இதெல்லாம் தரமாட்டாங்க. மேல ஒன்று இருக்கு பாருங்க அண்ணாத்த, அந்த டிராப் ஓபன் பண்ணுங்க.
ஐயோ எங்கத்த போய் ட்ராப்பு.
பின்னாடி enemy
போச்சு அண்ணாத்த, அடிக்க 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 அடிக்க. ஏறுங்க ஏறுங்க, அவன்கிட்ட கண்ணு இல்லை, டக்குன்னு ஏறுங்க.
மேலே இருக்கும், வீட்டு மேலே.
மேல ஆயிட்டான்னு நினைக்கிறேன் டக்குன்னு. ஆ ஆ அதான்
கீழே குதிச்சுட்டாங்க.
ஐயோ ரெண்டு பேர் போட்டானு போங்க.
ரெண்டு பேர். ஏய், அந்த பிங்க் போய் ரிவைவ் பண்ணுறா.
ரிவ்யூ பண்றதுக்குள்ள அவன் தான் அடிச்சு போடுவான்னு நினைக்கிறேன். அங்க இருந்து எல்லாம் மேல இருந்து இறங்கிட்டு இருக்கானுவ எல்லாம்
ம்
ராஜு பண்ணுங்க.
ஜோனுக்கு.
போச்சு.
என்னாச்சு?
இதே பண்ண முடியல.
என்னது?
பண்ண முடியலையா?
முடிஞ்சா அந்த இதுக்கு ஓடிடுங்க. ஜோனுக்கு வெளியே வந்து அங்க பாருங்க, லெஃப்ட் சைட்ல இருக்கு பாக்ஸ்.
அங்கே ஒருத்தன் ஓடி வரான் பாரு.
அவன் எவனையும் அடிக்கல பாஸ். என் டீமே அடிச்சிட்டாங்க.
லெஃப்ட் சைடில் ஒருத்தன் இருக்கான்.
மனசே ஒரு கஷ்டமா.
பின்னாடி
அதே லெஃப்ட் சைடு இருங்க வாத்தியார் ஃபுல்லா.
லெஃப்ட் சைடில் ஒருத்தன் இருக்கா ராஜி. ரெண்டு பேர் பாரு, ரெண்டு பேர்.
அவ்வளோ, இதுக்கு மேல எங்கேயும் ரிவ்யூ பண்ண முடியாது.
அவனும் அடிச்சுக்கிட்டும் விடுங்க. அவனும் அடிச்சுக்கிட்டு நான் எங்கேயா போய் ஒளிஞ்சுக்கிறேன் இருங்க.
அப்படியே அது எங்கள் ரைட் சைடில் ஒன்று போகிற பக்கத்துலேயே இருக்குது. அதுக்கு போக முடியுமா பாரு.
எவன்டா அவன்?
ஜோன் கிட்டே இருக்கும் வாத்தியார், இங்க வேணாம்.
மெடிக்கெட் போட்டியா?
எப்ப அடிச்சுக்கிறானோ அடிச்சுக்கிட்டோம்.
இங்கே நின்னா பின்னாடி சென்டராக பார்த்து போடுவான். அங்கேருந்து பின்னாடி வந்து தலைமாட்டே போட போகிறான் பாரு. தான் வரான் பாரு.
இந்த ஒருத்தன் வரான்.
வர போறா, ரெடியா இருங்க. இருங்க இருங்க, அடிங்க.
பார்த்துட்டு போடு போடு.
போடுறா போடுறா. அல்ல எங்கே அடிச்சிருந்தா பாத்தியா?
இத்தனை அடி அவன் ரெண்டு டைம் புல்லட்லயே லோடு பண்ணிட்டான்.
சரி பாஸ்,
கண்ணு தெரியலையா?
it's okay, it's okay.